Krishna Jayanthi Special, அதுக்காக வந்து வெள்ளை சீடை பண்ணியிருக்கேன். எப்படி பண்ணினேன்னு காமிக்கிறேன், வாங்கோ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து இந்த மாவு வந்து வெள்ளை சீடை மாவு வந்து நல்லா ஆறிடுது. நம்ம எடுத்த கப்பால் வந்து பார்த்திங்கன்னா 1.5 கப்பு, ஒரு கப்புக்கு 3/4 கப் வெல்லம் போதும். அதனால 1.5 கப்பு வெல்லம் எடுத்திருக்கேன். ஒரு கப்பு வந்து ஜலம் விட்டு இதை வந்து நம்ம நல்லா கரைய வச்சிடலாம். எள்ளு ஒரு கப்புக்கு வந்து 2 டீஸ்பூன் உளுந்தம்பொடினா 2 கப்புக்கு 4 டீஸ்பூன் உளுந்தம்பொடி, கொஞ்சம் நெய் போட்டு ஏலக்காய் பொடி போட்டு மிக்ஸ் பண்ணணும். வெல்லம் கரையும். இப்போ வந்து 2 டீஸ்பூன் எள்ளு போட்டுக்கோங்க. உளுந்தம்பொடி அதேமாதிரி ஒரு 4 டீஸ்பூன். இப்போ வந்து உளுத்தம்பொடி. இப்போ வந்து இதில் வந்து ஒரு பிஞ்சு சால்ட் எடுத்து வச்சுருக்கேன், இது போட்டுக்கலாம். ஒரு 2லேருந்து 3 டீஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கலாம். 2 டீஸ்பூன். அப்புறம் ஏலக்காய் பொடி இது போட்டுட்டு நம்ம இந்த பாகை வந்து வெல்லம் கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, வடித்து இந்த மாதிரி கொதிக்க வச்சு எடுத்த வெல்லமை கொஞ்சம் கொஞ்சமாக விடுங்க, மொத்தமாக விடக்கூடாது. ஏன்னா ஒரு ஒரு அரிசியோட பிராண்ட் ஒரு ஒரு மாதிரி இருக்கும். அதனால் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக விட்டுட்டு பாக்கி இருந்ததுன்னா நம்ம ஜீரா அந்த வெல்லம் பாகு எடுத்து வச்சுக்கலாம், எல்லாத்துக்குமே யூஸ் ஆகும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பதத்துக்கு மாவு பிசை தண்ணி அந்த வெல்லம் தண்ணி விட்டு பிசைஞ்சிருக்கேன். இப்போ பாருங்கள், கையில் எதுவும் ஒட்டாமல் நமக்கு வந்து வெள்ளை சீடோட மாவு வந்து ரெடி ஆகிடுது. இது மாதிரி தான் பண்ணணும். இதை வந்து இப்போது ஒரு 2 டேஸ் நம்ம பண்ணுறோம் அப்படின்னா ஒரு நாள் முன்னதான் மாவு கிளறி வச்சுருந்தோம். இது ஒன் டே ஊறித்துனா நல்லாயிருக்கும். ஆறினதுக்கப்புறம் டப்பாவில் எடுத்து வச்சிடுறேன். ஒன் டே கழித்து உங்களுக்கு பொரிச்சு காமிக்கிறேன். இது கிளறி வச்சோம் இல்லையா, ஒன் டே நல்லா ஊறி இருக்குது. இந்த மாதிரி உருட்டி வச்சுருக்கேன். எண்ணெய் வந்து காய்ச்சல் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்கணும். பாருங்க, இப்போ போடுறேன். இந்த மாரி இருந்தால் தான் போதும். ரொம்ப தீ கம்மியாக வச்சு ஒரு 4 நாளாக போட்டு இதை கோல்டன் ப்ரௌன் வரும்போது நம்ம எடுத்துடலாம். இப்போ பாருங்க, இது நல்லா வெந்துடுத்து. இந்த கலர் வந்த உடனே நம்ம எடுத்துட வேண்டியதுதான். இங்கே பிளேட்டில் கீழே வச்சுருக்கேன் பாருங்க, ஒன்று மாதிரி உடஞ்சும் இருக்குது. இந்த மாதிரி 4 நல்லா போட்டு எல்லாத்தையும் பொரிச்சு எடுத்துடலாம். நம்மளோட வெள்ளை சீடை எல்லாத்தையும் பொரிச்சு எடுத்துட்டேன். இங்கே பார்த்தீங்கன்னா உள்ளே உங்களுக்கு தெரியும் நல்லா வெந்திருக்கு. இந்த மாதிரி நம்ம கரெக்டான அளவில் கரெக்டாக பண்ணும்போது நல்லாவே வரும். நான் போட்ட இந்த கிருஷ்ண ஜெயந்தி வெள்ளை சீடை பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.